amstrong கொலை வழக்கில் எட்டு பேரை கைது செய்து விசாரணை என கூடுதல் ஆணையர் அஸ்டாகர் தகவல். கடந்த ஆண்டு சென்னையில் கொலையுண்ட ஆற்காடு சுரேஷின் சகோதரரும் கைது.
amstrong கொலை செய்யப்பட்டதை கண்டித்து ஆதரவாளர்கள் பெரம்பூரில் சாலை மறியல். குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்ததால் போராட்டம் வாபஸ்.
amstrong கொலை சம்பவத்திற்கு பகுஜன் சமாஜ் தேசிய தலைவர் மாயாவதி கடும் கண்டனம். எடப்பாடி பழனிசாமி, ராமதாஸ், திருமாவளவன், அண்ணாமலை, செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரும் கண்டனம்.
சென்னையில் நுங்கம்பாக்கம், தண்டையார்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் மழை. அம்பத்தூர், கொளத்தூர், திருவொற்றியூர் பகுதிகளிலும் மழை பெய்ததால் தணிந்தது வெப்பம்.
காஞ்சிபுரம், புதுச்சேரி, திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்களில் கனமழை. சிவகங்கையில் பலத்த காற்றுடன் பெய்த ஆலங்கட்டி மழை.
சமூக நீதிக்கு எதிரானவர்களை தோற்கடிப்பதன் மூலம் சமூக நீதிக்கு துரோகம் செய்பவர்களுக்கு பாடம் புகட்டுங்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அன்னியூர் சிவாவை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீடியோ பரப்புரை.
சமூக நீதிக்கு எதிரான பாஜக கூட்டணியை தோற்கடிக்கிறது மூலமா சமூக நீதிக்கு துரோகம் இழைக்கிறவங்களுக்கு தக்க பாடம் புகட்டணும்னு கேட்டுக்கிறேன்.
அதிமுக குறித்து திட்டமிட்டு குறை சொல்லி வருகிறார் அண்ணாமலை என இ பி எஸ் குற்றச்சாட்டு. பேட்டி கொடுப்பதன் மூலமே தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார் என்றும் விமர்சனம்.
தினந்தோறும் பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். பேட்டியிலே தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக வந்த பொழுது என்ன புதிய திட்டத்தை மத்திய அரசின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பெற்றுத் தந்திருக்கின்றார்?
நம்பிக்கை துரோகி என்ற பெயர் இபிஎஸ்க்கு மட்டுமே பொருந்தும் என அண்ணாமலை பதிலடி. சிலரின் சுயநலத்திற்காக அதிமுக அழிந்து கொண்டிருப்பதாக விமர்சனம்.
நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பெயர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி. நம்பிக்கை துரோகி. அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணாடி எடுத்து அவர் முகத்தை நல்லா பார்த்துக்கணும். அதிமுகவினுடைய பொதுச் செயலராக எப்படி இருக்க வேண்டும் என்று கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும்.
ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் அனந்தன் திருமணத்திற்கு முந்தைய சங்கீத் நிகழ்ச்சி. முன்னணி கிரிக்கெட் வீரர்கள், பிரபல பாலிவுட் நடிகர், நடிகையர் விதவிதமான ஆடைகளில் வந்து உற்சாகமாக பங்கேற்பு. சென்னையில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொல்லப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உடலுக்கு அஞ்சலி செலுத்த பகுஜன் சமாஜ் தேசிய தலைவர் மாயாவதி இன்று சென்னை வருகிறார்.
மாயாவதியின் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் சென்னை பெரம்பூர் வேணுகோபால் சுவாமி தெருவை சேர்ந்தவர். இவர் ஏற்கனவே சுயேட்சையாக போட்டியிட்டு சென்னை மாநகராட்சியில் கவுன்சிலராக பதவி வகித்தவர். தலித் மக்கள் மேம்பாட்டுக்காக தொடர்ந்து பாடுபட்டு வந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கறிஞர் ஆவார். பெரம்பூரில் உள்ள தன் வீட்டில் பராமரிப்பு பணிகள் நடப்பதால் அயனாவரத்தில் குடும்பத்தினருடன் தற்காலிகமாக குடியிருந்து வந்த ஆம்ஸ்ட்ராங் நாள்தோறும் பெரம்பூர் வந்து கட்டுமான பணிகளை பார்வையிட்டுச் செல்வது வழக்கம். அவ்வாறு நேற்று மாலை ஆறு மணி அளவில் தன் வீட்டின் அருகே நின்றிருந்த போது உணவு டெலிவரி செய்யும் தனியார் நிறுவன சீருடை அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்த சிலர் அவரிடம் பேச்சு கொடுத்தனர். அப்போது மேலும் சிலர் பட்டாக்கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் அந்த குறுகிய சந்துக்குள் திபுதிபுவென ஓடி வந்து அவரை சரமாரியாக வெட்டினர். அவரது அலறல் சத்தம் கேட்டு மற்றவர்கள் வந்தபோது அவர்கள் தப்பி ஓடிவிட்டனர்.
நான் தான் இருந்தேன். எங்க அண்ணன் வீ- எங்க அண்ணன் கூட வந்தாரு வந்தாரு அவர் வீட்டுக்கு வந்தாரு அவர் வீட்டுக்கு வந்தாரு அவர் வீட்டுக்கு வரும்போது என் கூட பேசிட்டு இருந்தாரு. என் தம்பி, ஐயோ அண்ணா அடி இல்லையண்ணா, ஆ, தம்பி தம்பி நான் சொன்னேன், அண்ணா இது நடக்குதுன்னு வேலை அப்படின்னு சொல்ல சொல்ல பின்னாடி ஒருத்தன் தாடி வச்சு வந்தா அவன் சந்தேகமா இருக்குன்னு இப்படி இழுத்து இப்படி புடிச்சேன். குறி வைக்கும் போது இந்த க- விரல் வெட்டி இந்த இடத்துல ஒரு வெட்டு வெட்டிருச்சு. வெட்டும் போது அண்ணன் பாலாஜி அண்ணா வீரண்ணா வாண்ணாங்கும் போது பத்து பேர் வந்தானுங்க. அண்ணா வேடு கீழே கிடந்து பாரு.
இந்த கொலைவெறி தாக்குதலில் படுகாயமடைந்த ஆம்ஸ்ட்ராங் ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் அங்கு உயிர் பிரிந்தது. அங்கு பதறியடித்து வந்த திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் கதறி அழுதார். ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் சென்னை அரசு பொது மருத்துவமனைக்கு உடற்கூராய்வுக்காக அனுப்பப்பட்டது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து செம்பியம் காவல் நிலையத்தினர் விசாரணையை தொடங்கினர். ஆம்ஸ்ட்ராங் கொலையுண்ட இடத்தில் இரத்தக்கரை உறைந்து போயிருந்ததை பார்த்து அக்கம்பக்கத்தினர் கதறி அழுதனர். ஆம்ஸ்ட்ராங் உயிரிழந்த செய்தி அறிந்து ஆதரவாளர்களும் அங்கு பெருமளவில் குவிந்தனர். சுற்றுப்பகுதிகளில் உள்ள கடைகள் மூடப்பட்டன. கொலையாளிகளை கைது செய்ய வேண்டும் என முழக்கம் எழுப்பியபடி பெரம்பூர் பேப்பர் மில் சாலையில் ஆதரவாளர்கள் மறியலில் ஈடுபட்டனர்.
குற்றவாளியை கைது செய், குற்றவாளியை கைது செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறை கண்டிக்கிறோம், காவல்துறை கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். குற்றவாளியை கைது செய், குற்றவாளியை கைது செய்.
குற்றவாளிகள் கைது செய்யப்படுவர் என காவல்துறையினர் உறுதியளித்த நிலையில் மறியல் கைவிடப்பட்டது. இந்நிலையில் கொலை நடந்த இடத்தை சென்னை கூடுதல் காவல்துறை ஆணையர் அஸ்ரா கர்க் பார்வையிட்டார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கொலை தொடர்பாக எட்டு பேர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
விசா விசாரிச்சுட்டு இது நீங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா நாங்க விசாரிச்சுட்டு தக்க நடவடிக்கை கண்டிப்பா எடுப்போம். அப்படி விசாரிச்சுட்டு ரைட், நன்றி. விசாரிச்சுட்டு இப்ப சொல்றேன், எட்டு பேர் செக்யூர் பண்ணிருக்கோம். இப்போ எட்டா பத்தா பன்னெண்டா கொஞ்சம் டைம்ல விசாரிச்சுட்டு விசாரணை பண்ணாதான் உங்களோட கரெக்டான தகவல் அக்யூரேட் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண முடியும். ரைட், நன்றி.
கொலை நிகழ்ந்த இடத்தின் அருகே பிரபல உணவகம் இருப்பதையும் அங்கு எப்போதும் தனியார் உணவு டெலிவரி ஊழியர்கள் குவிந்திருப்பதையும் சாதகமாக பயன்படுத்தி அதே சீருடையில் வந்து சரியாக திட்டமிட்டு கொலை நிகழ்த்தப்பட்டுள்ளது. கைதான எட்டு பேரில் கடந்த ஆண்டு சென்னையில் கொலையான ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலா முக்கிய நபர் ஆவார். மேலும் ராமு, திருவேங்கடம், திருமலை உள்ளிட்டோரும் அவரது கூட்டாளிகள் என கூறப்படுகிறது. ஆருத்ரா மோசடி நிறுவனம் தொடர்பாக ஆம்ஸ்ட்ராங் தரப்புக்கும் ஆற்காடு சுரேஷ் தரப்புக்கும் மோதல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. மறைந்த ஆம்ஸ்ட்ராங் எல்லோரிடமும் அன்பு பாராட்டி பழகக்கூடிய எளிய மனிதர் என அங்கிருக்கும் மக்கள் கூறுகின்றனர். ஒரு கட்சியின் மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் சென்னையை உலுக்கியிருக்கிறது. அசம்பாவிதங்களை தடுக்க பெரம்பூர் மற்றும் சுற்றுப்பகுதிகளில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.